அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இந்த ஜோதிடக்கலை உங்களுக்கு பெயரும் புகழும் பெரும் செல்வமும் தர வேண்டும். வாழ்க வளமுடன். அடிப்படை ஜோதிடம் வகுப்பில் 21வது நாள். கிரக பலம் அப்படிங்கிற வரிசையில முதல்லயே சொன்னதுதான். நிறைய தொகுப்புகள் இருக்கு. 6 வகையா இருக்கலாம், 8 வகையா இருக்கலாம், 9 வகையாக இருக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு இன்று பார்க்க இருக்கின்ற ஒரு முறை சத்பலம் அல்லது ஷட்பலம் அப்படிங்கிற முறை பார்க்கிறோம். ஷட்பலம்னா 6 வகை பலம் என்று பொருள். ஏன்னா ஷட் அப்படின்னா 6. இந்த ஷட் என்ற 6 வகையில ஒன்னு ஸ்தான பலம், எந்த ஸ்தானத்தில் நின்றது அதற்கு உண்டான பலம். அடுத்து திக்பலம். திக்பலம்னா நமக்கு தெரியும், 1, 4, 7, 10 இருந்தால் அது சில கிரகங்கள் பலம் பெறும். அத திக்பலம், திக்னா திசை அப்படின்னு சொல்றோம். அடுத்து காலபலம், காலத்தை பொறுத்து பலம். காலம்னா அதுல நிறைய உட்பிரிவுகள் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்து சேஷ்ட பலம், சேட்டை, குழந்தை சேட்டை பண்ணுதுங்கிறோம் இல்லையா, அதாவது இயக்கம் எப்படி இயங்குது அப்படின்றத பொறுத்து, வேகமா போகுதா, மெதுவா போகுதா, பின்னோக்கி வருதா, நிற்கிறதா ஒரு கிரகம், அத சேஷ்ட பலம் அல்லது தமிழ்ல சுத்தமா சொன்னா சேட்டை பலம். அடுத்து நைசர்கிக பலம். நைசர்கிக அப்படின்னா அல்லது நைசர்கிய அப்படின்னு சொல்லுவாங்க. இது வடமொழி, இயல்பு அப்படின்னு அர்த்தம். நைசர்கிக அப்படின்னா இயல்பான, நேச்சுரல் அப்படின்னு பொருள். அடுத்து திருக்பலம். திருக் அப்படின்னா பார்வை, அதுல இருந்தா திருக் கணிதம் பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதான் திருக், திருக் திருக் பலம்.
இந்த 6 வகை பலத்தை வச்சுட்டு ஒரு கிரகத்திற்கு எவ்வளவு பலம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இப்ப முதல்ல ஸ்தான பலத்துல 5 வகைகள் இருக்கு. அதாவது ஸ்தான பலத்துக்கு அதுக்குள்ள 5 காம்போனன்ட் இருக்கு. அதுல என்னென்ன 5 அப்படின்னு பார்த்தா உச்சபலம். இப்ப நம்ம பொதுவாக உச்சபலம் அப்படின்றத நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, செவ்வாய், அதாவது மேஷ அதிபதி செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டா அவரு உச்சத்தில் இல்லை. இப்ப கடகத்துக்கு போனார்னா நீச்சம், சிம்மத்துல இருந்தார்னா நீச்சத்தை கடந்து வந்துட்டார். சாதாரணமா கடகத்துல இருந்தா நீச்சம், மகரத்துல இருந்தா உச்சம், இடையில இருந்தா நம்ம அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. ஆனா உண்மையிலேயே எடுக்கணும். இப்ப இந்த உச்ச பலத்துல 2 குறிப்புகள் சொல்லியிருக்கேன், ஆரோகணம் அவரோகணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன பொருள்னா, ஆரோகணம் அப்படின்னா ஏறு வரிசை, அவரோகணம் அப்படின்னா இறங்கு வரிசை அப்படின்னு பொருள். ஏறு வரிசைன்னா என்ன அர்த்தம்? இப்ப சிம்மம், கன்னி, அடுத்து துலாம், விருச்சிகம், இங்க எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் எங்க உச்சமடைகிறாரு? மகரத்துல. நீச்சமடைகிற இடம் கடகம். அப்ப கடகத்தை கடந்து, அதாவது நீச்சத்தை கடந்து, சரியா புரியுற மாதிரி சொல்லணும்னா இது உச்சம், அப்படியே குறைஞ்சு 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 வராரு, பலம் குறைஞ்சுக்கிட்டே வருது. எங்க வந்து கடகத்துல வந்து நீச்சம் அடைகிறார், மிக குறைந்த பலம். இப்ப அப்படியே திரும்ப பலம் அதிகமாகுது, கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு வந்து மீண்டும் மகரத்துக்கு வர்றார். அப்படின்னா என்ன பொருள்? இடையில பலம் மாறிக்கிட்டே வரும், மாறிக்கொண்டே வரும். அப்படிதான் உச்ச பலம் கணக்கு போடணும். நம்ம உச்சத்துல இருந்தா உச்சம், நீச்சத்துல இருந்தா நீச்சம்னு மட்டும் சொல்றோம். அப்படி இல்லை, நீச்சத்தை கடந்து விட்டாலே பலம் அதிகமாக. இப்ப நீச்சம் வந்து 10 மார்க் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, நீச்சத்துல இருந்து வரும்பொழுது அப்படியே 10, 20, 30, 40ன்னு அதிகமாயிட்டே வந்து மகரத்துல வரும்பொழுது அதிகபட்சம் பலம் கிடைக்கிறது. அப்போ செவ்வாய் பகவான் கடகத்துல இருந்தா நீச்சம், கடகத்தை தாண்டி சிம்மத்துக்கு வந்துட்டா கொஞ்சம் பலம், அந்த உச்ச பலம் என்ற பலம் சற்று அதிகமாகிறது. கன்னிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. அதாவது உச்ச பலம் 6 வகை பலத்துல உச்ச பலம் சிம்மத்தில் இருப்பதை விட கன்னியில் அதிகம். உச்ச பலம் கன்னியில் இருப்பதை விட, செவ்வாய் பகவானுக்கு சொல்லிட்டு இருக்கோம், கன்னியில் இருப்பதை விட துலாம்ல அதிகம்.
இப்படி எடுத்துக்கணும். அதுதான் உச்ச பலம். இப்ப உச்சத்தை மகரத்தை கடந்துட்டார். மகரத்தை கடந்து கும்பம் வந்துட்டார்னா பலம் குறைய ஆரம்பிக்கிறது. மீனத்துக்கு வந்துட்டா இன்னும் கொஞ்சம் குறையுது. அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வந்து செவ்வாய்க்கு கடகத்துல மீண்டும் குறைந்தபட்ச பலம், சீரோ பலம் அல்ல, சீரோ அல்ல, குறைந்தபட்ச பலம். நீச்சம்னா சீரோன்னு எடுக்கக்கூடாது, மிகவும் தேவையான அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ உச்ச பலம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உச்ச பலத்தை யோசிச்சிருக்கீங்களா? அடுத்து இப்பதான் ஷட்பலத்துல ஒரு பலம் முடிச்சிருக்கோம், ஸ்தான பலம்ங்கிறத முடிச்சிருக்கோம். ஷட்பலத்தில் ஸ்தான பலம் அப்படின்னு ஒண்ணு முடிச்சிருக்கோம். அந்த ஒண்ணுல 5 வகை பலம் பார்த்துட்டோம். அடுத்து ஷட்பலத்துல இரண்டாவது வகை திக்பலம்னு சொல்றோம். திக்பலம் நமக்கு தெரியும். 1, 4, 7, 10 இருக்கக்கூடிய கிரகங்களை பத்தி தான் சொல்றாங்க. அது நம்ம பார்த்துருக்கோம். குருவும் புதனும் ஒன்னில், அதாவது லக்னத்தில் இருந்தால் திக்பலம், இது நமக்கு தெரியும். சுக்கிரன் மற்றும் சந்திரன் இவங்க 4இல், அதாவது லக்னத்தில் இருந்து 4இல் இருந்தால் திக்பலம். சனி பகவான் வந்து 7இல், லக்னத்திற்கு 7இல் இருந்தால் திக்பலம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் லக்னத்திலிருந்து 10இல் இருந்தால் திக்பலம். திக்பலம் என்பது குறிப்பிட்ட பாவக முனையில்தான் 100%. இது இதுவரையிலும் எங்கேயும் நமக்கு கிடைச்சிருக்காது. பராசர ஓரா சாஸ்திரத்துல திக்பலம், இப்ப நம்ம ஒரு உச்சபலம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் எங்க உச்சமடைகிறாருன்னா மேஷம்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா எத்தனை பாகையிலங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. ஒரு 75% பேருக்கு தெரியலாம். மேஷத்துல 10 டிகிரியில சூரியன் உச்சமடைவார். அது 11வது டிகிரிக்கு போயிட்டாலே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு மார்க்குன்னு அர்த்தம். மேஷத்துல ஃபுல்லா 100 மார்க்கே கொடுக்க முடியாது. நம்ம உச்சபலம் சொல்லும்போது மேஷத்துல 11 டிகிரிக்கு வந்துட்டாருன்னா அவர் அவரோகணம் வந்துட்டார். அதாவது அதுக்கப்புறம் அவருடைய பலம் குறைய போகிறதுன்னு அர்த்தம். ஆரோகணத்துல இருக்கலாம், உச்சத்தை விட கொஞ்சம் பாகை கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா இனி வளரப்போகிறார். ஆனா மேஷத்துல 10 டிகிரியை கடந்துட்டாருன்னா அவர் அவரோகணத்துக்கு வந்துட்டார். உச்சத்துல எவ்வளவு சூட்சுமம் இருக்கு பாருங்க. பொதுவா உச்சம் நீச்சம்னு மட்டும் எடுக்கிறோம்.
ஆனா நிறைய இன்னும் நடத்தினா வருஷ கணக்குல பாடம் நடத்தலாம், ஜோதிட பாடம் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்போ இன்னும் துல்லியத்தன்மை அதிகமாகும். அந்த வகையில இங்க பாத்தீங்கன்னா திக்பலத்துக்கும் புள்ளி இருக்கு. இந்த புள்ளியில தான் திக்பலம் அடைகிறது, அதாவது முழுமையான திக்பலம் அப்படின்னு அடையுது. எப்படி உச்சபலம் நம்ம பார்த்தோம். உச்சபலம் என்பது இப்ப மேஷத்துல 10 டிகிரியில சூரியன் உச்சமடைகிறாரு, அதுக்கப்புறம் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரிதான் இந்த திக்பலம் என்பதும் வளரும் குறையும். வளரும்னா எங்க அதிகபட்சமா பெருமமாக இருக்குது, 100% இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்ப லக்ன புள்ளின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? மேஷ லக்னம் அல்லது ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், ஏதோ ஒண்ணு சொல்றோம். ஆனா அந்த புள்ளி, அந்த லக்ன புள்ளின்னு இருக்கு இல்லையா, லக்னம் ஆரம்பிக்கிற புள்ளி, அந்த புள்ளியில தான் திக்பலம், குறிப்பிட்ட கிரகம் வந்து திக்பலம் அதிகமாக அடையும். அதாவது திக்பலம் அங்கதான் அடையுது, முழுமையாக 100% பலம் அடைகிறது. அதுக்கப்புறம் குறைஞ்சிக்கிட்டே வந்து இந்த திக்பலம் மட்டும்தான் சொல்லியிருப்போம், இன்னொரு விஷயம் சொல்லியிருக்க மாட்டோம். இப்ப மேஷ லக்னம் அப்படின்னா லக்னம் வந்து 22 டிகிரியில இருக்குன்னு வச்சுக்கோ. மேஷ லக்னம், லக்னம் 22 டிகிரியில இருக்கு. அப்போ குரு வந்து 22 டிகிரியில இருந்தார்னா அவர் வந்து முழுமையான திக்பலம், திக்பலத்தில் உச்சத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்படியே வந்துகிட்டு இருந்தாருன்னா துலாம்ல 22 டிகிரியில நிஷ்பலம்னு பேரு. இது பொது பலனா எடுத்துறாதீங்க, மேஷ லக்னமா இருந்தாதான் அந்த பலம் அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வரும். ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அப்படின்னு வந்து துலாம்ல வந்து குறைஞ்சு நிஷ்பலம், அந்த அதாவது பலமே இல்லாம போயிடல, திக்பலம்ங்கிற பலம் அவருக்கு இல்லை. எங்க திக்பலம் இல்ல? குரு வந்து லக்னத்திலிருந்து 7வது வீட்டுல இருந்தாருன்னா அவருக்கு பலம் இல்லை. அப்ப குரு 7ல் இருக்கலாமான்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த திக்பலம்ங்கிற பலம் அவருக்கு இருக்காது. இப்ப கடக லக்னம்னு வச்சுக்கோங்க, ஏன்னா இது புரியணும் இல்லையா? கடக லக்னம், கடக லக்னம் அப்படிங்கிறப்போ குரு வந்து மகரத்துல இருக்காரு, அங்க நிஷ்பலம், குரு வந்து நிஷ்பலமாக இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா 7ல இருக்கார். அதை தாண்டிட்டாருன்னா பலம், திக்பலம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுதுன்னு பொருள். எப்படி உச்சபலம் வந்து ஆரோகணம் அவரோகணம் உண்டோ அது மாதிரி இந்த திக்பலத்துக்கும் இதுவரையில எங்கேயும் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த திக்பலமும் மாறும். அதைத்தான் பாத்தீங்கன்னா ஆதித்ய குருஜி ஐயா நடத்தும் போது அவருடைய வகுப்புகள்ல இதை பார்க்கலாம். அவர் என்ன சொல்லுவாருன்னா, திக்பலத்துக்கு அருகில் அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்துவார். அத சில குருநாதர்கள் அதை கிண்டல் பண்ணுவாங்க. அது திக்பலம்னா திக்பலம் தான், அது என்ன திக்பலத்துக்கு அருகில் அப்படிம்பாங்க. இன்னும் சில அவரு பௌர்ணமிக்கு அருகில்பாரு. யாரு? ஆதித்ய குருஜி ஐயா பாடம் நடத்தும் போது என்ன சொல்லுவாருன்னா, பௌர்ணமி அடுத்த நாள் பௌர்ணமி வரப்போகுதுன்னா முதல் நாளே அந்த சந்திரனுக்கு அந்த பலம் இருக்கும் பௌர்ணமி மாதிரி அப்படிம்பாரு. பௌர்ணமியை கடந்து ஒரு நாள் 2 ராசி வந்தா கூட என்ன சொல்லுவாரு, பௌர்ணமிக்கு அருகில்னு சொல்லுவாரு. அதை கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா கான்செப்ட் இருக்கு. அத நம்ம சில பேருக்கு யாரையாவது கிண்டல் பண்ணா ஓடும் பொழப்பு. நம்ம லியோனி எப்படி பாப்புலர் ஆனார் ஆரம்ப காலத்துல, சினிமா பாட்டை கிண்டல் பண்ணியே பாப்புலர் ஆனார் இல்லையா? அது மாதிரி இதெல்லாம் எங்க இருந்து வருது? அப்ப திக்பலத்துக்கு அருகில் அப்படின்னு எப்படி அவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கான்செப்ட் தான். உச்சபலம் எப்படி மாறிக்கிட்டே வருமோ அதையும் உச்சத்துக்கு அருகில்னு சொல்லுவார். அதெல்லாம் எப்படி வருதுன்னா இப்படிதான், ஆரோகணம் அவரோகணம், ஏறு வரிசை இறங்கு வரிசை அப்படின்னு எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன்.